தஞ்சாவூர் லைஃப் ப்ராப்ளமாக இருக்குது. என்ன ப்ராப்ளம்? ப்ராப்ளத்தை சொல்லுங்கள். What is your problem? இந்த தலகாணி வேணால் கொடுங்க முதுகுக்கு வைக்க. சந்தோஷம் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். மேரேஜ் வரணுமா? நீங்கள் பைரவரை போய் கும்பிடுவீங்களா? ஜீசஸ். கடகத்துக்கு இப்போ நல்ல நேரம் ஐயப்பன். தொட்டதெல்லாம் தொடங்குற நேரம். கடகம் தனுசு பூராடம் கல்யாணம் பண்ணலாமா? லவ் பண்ணுறோம். உங்கள் வயசு என்ன ஐயப்பன் வயசு? ஐயப்பன் வயசு என்னன்னு சொல்லுங்க. Mallika good morning. 29. அந்த பொண்ணுக்கு வயசு? கடகம் பூசம் தனுசு பூராடம். கடகம் தனுசு செய்யலாம், நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஏன்னா நட்சத்திர கேப் இருக்குது, நட்சத்திர கேப் இருக்குது, திசா சந்திப்பு இல்லை, செய்யலாம், தாராளமாக செய்யலாம். ஐயப்பன் ஐயப்பன் செய்யலாம். சிம்ம ராசியா? சிம்மத்துக்கு இப்போ குரு பார்க்காரு ஜீசஸ். உங்களுக்கு பொண்ணு தேடியே வரும். நீங்கள் பைரவரை போய் கும்பிடுவீங்களா ஜீசஸ்? சனிக்கிழமை தோறும் பைரவருக்கு செவ்வரளி சாத்தி 6 நல்லெண்ணெய் தீபம் போட்டு கும்பிடுங்க. கும்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க. இப்போ சிம்ம ராசி வேற, நீங்கள் குரு பார்த்துக்கிட்டு இருக்காரு, கல்யாணம் தேடியே வந்துடும். நீங்கள் கமல் வந்து நீங்கள் கமல் வந்து விநாயகரை சங்கடத்துக்கார சதுர்த்தி தோறும் போய் கும்பிடுங்க. செவ்வரளி மாலை, இது அருகம்புல் மாலை சாத்தி கமல் சங்கடகர சதுர்த்தி தோறும் போய் கும்பிடுங்க. பக்கத்தில் விநாயகர் கோயில் இருக்குன்னா தினமும் போய் கும்பிடுங்க. உங்கள் ஒர்க்கு ஒத்து வரும், பிரச்சனை இருக்காது. சாப்பிட்டோம் இல்லையா? ஆ ஓகே, நன்றி. தாராளமாக செய்யலாம். ஐயப்பன். கமல் கார்த்திக் என்ன கேட்டீங்க? நான் சொன்னேன்ல கமல், விநாயகர் கோயிலுக்கு சங்கடகர சதுர்த்தி தோறும் போய் அருகம்புல் மாலை சாத்தி கும்பிடுங்க. பக்கத்தில் எதுவும் விநாயகர் கோயில் இருந்தால் தினமும் வேலைக்கு போகிறதுக்கு முன்னே விநாயகரை கும்பிட்டுட்டு அப்படியே வேலைக்கு போங்க. உங்கள் வீட்டு வரவேற்பறையில் ஒரு கற்பக விநாயகர் படம் மாட்டுங்க, தொழில் நல்லா போகும். கமலுக்கு இப்போ சொன்னனே, விநாயகர் கோயிலுக்கு விடாமல் போகணும். சங்கடகர சதுர்த்திக்கு எப்படினாலும் போய் அருகம்புல் மாலை சாத்தி கும்பிடணும், நல்லாயிருக்கும்.